யாருமே நமக்கு இது கிடைக்கவில்லையே என்று குறைபட வேண்டாம். ஏனென்றால் நாம் குறைபட்டு ஒன்று கிடைத்துவிட்டால் அதை நாம் சரியாக செய்ய மாட்டோம். இறைவனுக்கு தெரியும். அடிக்கடி பகவான் சொல்வார், Father knows what to do and when to do, leave it to Father என்பார். எல்லாமே இறைவன் தான் நடத்துகிறார், இறைவன் தான் ஏற்பாடு செய்து வருகிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொன்றையும் அவருடைய ஏற்பாடு நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் நமக்கு சிறந்த முறையில் பலன் தருவதாக அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய அகங்காரத்தின் பிடியினால் நாம் என்னென்னவோ நினைத்ததில் குறுக்கிட்டு அதை நாம் பாழாக்கிக் கொள்கிறோம். இதை அன்று நான் மிகவும் நன்றாக உணர்ந்தேன். ஆக எல்லா